Welcome to DEVASURYA'S ETHIC STORIES. அமரர் கல்கியின் சிவகாமியின் சபதம் நாலாம் பாகம் சிதைந்த கனவு, அத்தியாயம் நாற்பத்தி இரண்டு, ரஞ்சனியின் வஞ்சகம். மூர்ச்சித்து விழுந்த சிவகாமி அண்டை நாகநந்தி பாய்ந்து சென்று நெற்றியின் பொட்டுகளிலும் மூக்கின் அருகிலும் தம் நீண்ட விரல்களை வைத்து பார்த்தார். காபாலிகையை கடுங்கோபத்துடன் நோக்கி, அடி பாதகி, என்ன காரியம் செய்துவிட்டாய் என்றார். மயானத்தில் நள்ளிரவில் பேய்கள் பல சேர்ந்து சிரிப்பது போல காபாலிகை சிரித்தாள். அடிகளே, நான் என்ன பாதகத்தை செய்துவிட்டேன்? தாங்கள் சொன்னபடிதான் செய்தேன். இவளுடைய காதலன் மாமல்லனை வீட்டுக்குள்ளே நுழைந்ததும் கொன்றுவிடும்படி தாங்கள்தானே சொன்னீர்கள். அருமை காதலனுடைய கதியைக் கண்டு இந்த கற்புக்கரசி செத்து விழுந்தால் அதற்கு நான் என்ன செய்வேன் என்று காபாலிகை சொல்லுவதற்குள் நாகநந்தி குறுக்கிட்டு, அசடே, மாமல்லன் இவன் அல்ல, மாமல்லனுடைய ரதசாரதி கண்ணபிரான் இவன். அரசனுக்கும் ரதசாரதிக்கும் உள்ள வித்தியாசம் கூட உனக்கு தெரியவில்லையா என்றார். ஓஹோ, அப்படியா சமாச்சாரம்? முதலிலே மாமல்லன் பிரவேசிப்பான், அவனை கொன்றுவிடு என்று தாங்கள் சொன்னபடி செய்தேன். இப்போது இவன் மாமல்லன் இல்லை, அவனுடைய சாரதி என்கிறீர்கள். இப்படி இவர்கள் பேசிக்கொண்டிருந்த சமயத்தில் வாசல் கதவை வெளியிலிருந்து தடால் தடால் என்று கோடாரியால் பிளக்கும் சத்தம் கேட்கத் தொடங்கியது. ரஞ்சனி, போனது போகட்டும், கடைசியாக நான் கேட்கும் ஒரே ஒரு உதவியை மட்டும் செய். இந்த பெண்ணின் உடம்பில் இன்னும் உயிர் இருக்கிறது. கொஞ்சம் அவகாசம் இருந்தால் இவளை உயிர்ப்பித்து விடுவேன். இவள் நம்முடைய வசத்தில் இருக்கும் வரையில் மாமல்லன் எப்படியும் இவளை தேடிக்கொண்டு வருவான். என்னுடைய பழி நிறைவேறும் வரையில் இவள் உயிரோடு இருந்தாக வேண்டும். ஆகையால் இவளை எடுத்துக்கொண்டு நான் முன்னால் போகிறேன். அதோ பல்லவ வீரர்கள் கதவை பிளக்கிறார்கள். நீ சற்று நேரம் இங்கே இருந்து அவர்களை எப்படியாவது தடுத்து நிறுத்த வேண்டும். அடிகளே, ஒருவர் இருவர் வந்தால் நான் சமாளிப்பேன். கதவை பிளந்து கொண்டு பலர் உள்ளே வந்தால் அவர்களையெல்லாம் நான் எப்படி தடுத்து நிறுத்த முடியும்? உன் சாமர்த்தியத்தை எல்லாம் இதிலேதான் காட்ட வேண்டும். நீதான் சிவகாமி என்று சொல்லு. சற்று நேரம் அவர்கள் திகைத்து நிற்பார்கள். அப்புறம் ஏதாவது சாக்கு போக்கு சொல்லு. அரை நாழிகை நேரம் அவர்களை தடுத்து நிறுத்தி வைத்தால் போதும். ஆ, கள்ள பிக்ஷுவே, பல்லவ வீரர்கள் கையால் என்னை கொல்லுவிப்பதற்கு பார்க்கிறீரா? ரஞ்சனி, பல்லவ வீரர்களால் நீ சாகமாட்டாய் என்று சத்தியம் செய்து கொடுக்கிறேன். உன்னை பைத்தியக்காரி என்று அவர்கள் விட்டுவிடுவார்கள். ஒரு நாளும் அவர்களால் உனக்கு மரணம் நேராது. போ, சீக்கிரம் போ. இந்த ஓர் உதவி மட்டும் எனக்கு நீ செய். அப்புறம் உன்னை எக்காலத்திலும் மறக்க மாட்டேன். அசூயையும் குரோதமும் நிறைந்த கண்களால் காபாலிகை மூர்ச்சையாய் கிடந்த சிவகாமியையும் புத்த பிக்ஷுவையும் மாறி மாறி பார்த்துவிட்டு வேண்டா வெறுப்பாக வாசற்பக்கம் போவதற்கு திரும்பினாள். அவள் திரும்பி இரண்டு அடி எடுத்து வைத்தாளோ இல்லையோ, புத்த பிக்ஷு கண்மூடி திறக்கும் நேரத்தில் தன் இடுப்பில் செருகியிருந்த விஷக்கத்தியை கையில் எடுத்தார். அவருடைய சக்தியெல்லாம் பிரயோகித்து காபாலிகையின் முதுகில் அந்த கத்தியை செலுத்தினார்.
ஓ என்று அலறிக்கொண்டு காபாலிகை திரும்பினாள். அட பாவி சண்டாளா, கடைசியில் துரோகம் செய்து விட்டாயா என்று கத்திக்கொண்டு ரஞ்சனி நாகநந்தி மேல் பாய்ந்தாள். அவர் சட்டென்று விலகிக் கொள்ளவே தலைக்குப்புற கீழே விழுந்தாள். மின்னல் மின்னி மறையும் நேரத்தில் நாகநந்தி தரையில் மூர்ச்சையாகி கிடந்த சிவகாமியை தூக்கி தோளில் போட்டுக்கொண்டு வீட்டின் பின்புறத்தை நோக்கி விரைந்தார். கால வெள்ளத்தில் சிறிது பின்னோக்கிச் சென்று கண்ணபிரான் அந்த துர்கதிக்கு ஆளானது எப்படி என்பதை கவனிப்போம். பலபலவென்று கிழக்கு வெளுக்கும் நேரத்தில் வாதாபி கோட்டைக்குள்ளே அதன் பிரதான மேற்கு வாசல் வழியாக பிரவேசித்த சேனாதிபதி பரஞ்சோதி கோதண்டத்திலிருந்து விடுபட்ட ராமபாணத்தைப் போல நேரே சிவகாமி இருந்த மாளிகையை நோக்கி செல்ல விரும்பினார். ஆனால் அது அவ்வளவு சுலபமான காரியமாய் இல்லை. நாற்புறமும் தீப்பட்டு எரிந்து கொண்டிருந்த அந்த மாநகரத்தின் மக்கள் அலறி பிடித்து கொண்டும் அழுது புலம்பிக் கொண்டும் அங்கும் இங்கும் பித்து பிடித்தவர்கள் போல ஓடிக்கொண்டிருந்தார்கள். கோட்டை மதில் மேலாக ஆங்காங்கு ஏறி குதித்து நகரத்துக்குள் புகுந்த பல்லவ பாண்டிய வீரர்கள் வாதாபியின் பெரும் செல்வத்தை கொள்ளையடிக்கும் வெறியினால் மதம் பிடித்தவர்களாய் தங்களை தடுத்தவர்களையெல்லாம் கொன்று வீழ்த்தி கொண்டு அங்கும் இங்கும் ஓடினார்கள். தீப்பிடித்த வீடுகளின் மேற்கூரைகள் தடதடவென்று விழுந்து வீதிகளை அடைத்தன. தீயும் புகையும் படலம் படலமாக காற்றில் சுழன்று நாற்பக்கமும் பரவின. இத்தகைய இடையூறுகளையெல்லாம் தாண்டி கொண்டு சேனாதிபதி பரஞ்சோதி வாதாபி வீதிகளின் வழியாகச் செல்ல வேண்டியிருந்தது. ஒன்பது வருஷத்துக்கு முன்னால் அந்த நகரின் வீதிகளின் வழியாக சிவகாமியின் வீட்டுக்கு சென்ற ஞாபகத்தை கொண்டு சுலபமாக இப்போது வழி கண்டுபிடித்து செல்லலாம் என்று அவர் எதிர்பார்த்தார். அதுவும் அப்போது நகரில் ஏற்பட்டிருந்த குழப்பத்தினால் அவ்வளவு சுலபமாய் இல்லை. அவர் பின்னோடு ரதம் ஓட்டி கொண்டு வந்த கண்ணபிரானையும் அடிக்கடி வழி சரிதானா என்று கேட்டுக்கொள்ள வேண்டியதாய் இருந்தது. கடைசியாக சிவகாமியின் மாளிகை இருந்த வீதியை சேனாதிபதி அடைந்த சமயம் சூரியோதயமாகிவிட்டது. அந்த வீதிமுனைக்கு வந்தபோது ஒரு பெரும் கூட்டம் அங்கிருந்து பெயர்ந்து செல்வதை அவர் பார்த்தார். ரிஷபக்கொடியுடன் கூடிய பல்லவ வீரர்களின் வருகையை கண்டதும் எதிரில் வந்த ஜனங்கள் பீதியடைந்து நாற்பக்கமும் சிதறி ஓடினார்கள். சிவகாமி இருந்த மாளிகை வாசலை பரஞ்சோதி அடைந்ததும் அந்த வாசலும் வீதியும் நிர்மானுஷ்யமாய் இருப்பதைக் கண்டார். அந்த காட்சி அவருடைய உள்ளத்தில் ஒருவித திகிலை உண்டாக்கியது. வீட்டின் வெளிக்கதவு சாத்தி இருந்தது. வீட்டுக்குள்ளேயோ நிசப்தம் குடிக்கொண்டிருந்தது. யாருக்காக, யாருடைய சபதத்தை நிறைவேற்றி அழைத்துச் செல்வதற்காக இவ்வளவு பெரும் பிரயத்தனம் செய்து படையெடுத்து வந்தோமோ? அந்த ஆயன சிற்பியின் மகள் இந்த வீட்டுக்குள்ளே பத்திரமாய் இருக்கிறாளா? அவளை உயிரோடு மீட்டுக்கொண்டு போய் கோட்டை வாசலில் காத்து கொண்டிருக்கும் ஆயனரிடம் ஒப்புவிக்கும் பாக்கியம் கிடைக்குமா? இப்படி சேனாதிபதி பரஞ்சோதி எண்ணமிட்டு கொண்டிருக்கும் போது வீதியின் எதிர்புறத்திலிருந்து சில பல்லவ வீரர்கள் ரிஷப கொடியுடன் விரைந்து குதிரை மேல் வருவது தெரிந்தது. அவர்கள் தமக்குத்தான் ஏதோ முக்கியமான செய்தி கொண்டு வருகிறார்கள் என்று பரஞ்சோதி யூகித்து கொண்டு பக்கத்தில் ரதத்திலிருந்து இறங்கி நின்ற கண்ணபிரானை பார்த்து, கண்ணா, கதவை தட்டு. கதவு திறந்ததும் உள்ளே சென்று தேவியிடம் நாம் தாம் வந்திருக்கிறோம், அவரை அழைத்து போவதற்கு என்று சொல்லு என்றார். அவ்விதமே கண்ணன் போய் கதவை தட்டினான். சிறிது நேரத்துக்கெல்லாம் கதவின் திட்டிவாசல் திறந்தது. கண்ணன் உள்ளே பிரவேசித்ததும் மறுபடியும் கதவு சாத்திக் கொண்டது. அவசரமாக வந்த பல்லவ வீரர்களின் தலைவன் பரஞ்சோதி எதிர்பார்த்தது போலவே அவருக்கு ஒரு செய்தி கொண்டு வந்தான். செய்தி அனுப்பியவன் இலங்கை இளவரசன் மானவன்மன்.
சேனாதிபதியின் கட்டளைப்படி மானவன்மன் பொறுக்கி எடுத்த வீரர்களுடன் வடக்கு கோட்டை வாசல் வழியாக பிரவேசித்து வாதாபி அரண்மனையை அடைந்தான். அரண்மனையில் தீப்பிடிப்பதற்குள்ளே அதனுள்ளே இருந்த விலை மதிக்க முடியாத செல்வங்களை எல்லாம் வெளியேற்றிவிட ஏற்பாடு செய்தான். ஆனால் அரண்மனைக்குள்ளும் வெளியிலும் எவ்வளவு தேடியும் வாதாபி சக்கரவர்த்தி அகப்படவில்லை. அரண்மனை காவலர்களை விசாரித்ததில் சக்கரவர்த்தி கடைசியாக அரண்மனை வாசலில் சளுக்க வீரர்களையெல்லாம் சேர்த்து எல்லோரையும் எப்படியாவது உயிர் தப்பி பிழைத்து நாசிகாபுரிக்கு வந்து சேரும்படி வாசலை நோக்கி சென்றதாக தெரிந்தது. ஆனால் தெற்கு கோட்டை வாசலை கைப்பற்றி காவல் புரிந்த பல்லவ வீரர்கள் அந்த வழியாக சக்கரவர்த்தி வெளியேறவில்லை என்று உறுதியாக சொன்னார்கள். இதையெல்லாம் கேட்ட சேனாதிபதிக்கு மனக்லேசம் முன்னைவிட அதிகமாயிற்று. வாதாபி சக்கரவர்த்தியாக வேஷம் பூண்டு நடித்தவர் நாகநந்திதான் என்பதை அவர் சத்ருக்னன் மூலம் தெரிந்து கொண்டிருந்தார் அல்லவா? விஷப்பாம்பை விட கொடிய அந்த பாதகன் ஒருவேளை சிவகாமியின் மூலமாக பல்லவர் மீது பழி தீர்த்து கொள்ள முயற்சிக்கலாம் அல்லவா? இந்த நிமிஷத்தில் ஒருவேளை அந்த கள்ள பிக்ஷு சிவகாமியை துன்புறுத்தி கொண்டிருக்கிறானோ என்னமோ? அவளை யாரும் கண்டுபிடிக்க முடியாத இடத்தில் ஒளிக்க பார்க்கிறானோ என்னமோ? இந்த மாதிரி எண்ணங்கள் நெஞ்சத்தில் குமுறி கொந்தளிக்க பரஞ்சோதி அந்த வீட்டின் வாசல் கதவை விரைந்து நெருங்கினார். அவர் கதவண்டை வந்த சமயம் உள்ளே எங்கே இருந்தோ வீல் என்று ஒரு பெண்ணின் சோகக்குரல் கேட்டது. பரஞ்சோதி வெறி பிடித்தவர் போலாகி தம்முடைய பலம் முழுவதையும் பிரயோகித்து கதவை தள்ளி திறக்க முயன்றார். அது முடியாமல் போகவே சீக்கிரம் கோடரி கொண்டு வந்து பிளவுங்கள் என்று கர்ஜித்தார். மறுகணமே ஐந்தாறு வீரர்கள் கையில் கோடரியுடன் வந்து கதவை பிளந்தார்கள். ஐந்து நிமிஷத்தில் கதவுகள் பிளந்து தடார் என்று கீழே விழுந்தன. திறந்த வாசலின் வழியாக பரஞ்சோதி உட்புகுந்து ஓடினார். அவரைத் தொடர்ந்து வேறு சில வீரர்களும் சென்றார்கள். முன்கட்டு முழுவதும் தேடியும் ஒருவரும் அகப்படவில்லை. பின்கட்டுக்கு சென்றதும் ஒரு ஆணும் பெண்ணும் குத்தி கொல்லப்பட்டு தரையிலே கிடந்த கோரமான காட்சி பரஞ்சோதியின் கண்முன்னால் காணப்பட்டது. ஆண் உருவத்தின் முகத்தை பார்த்ததும் கண்ணபிரான் என்று தெரிந்து போயிற்று. ஐயோ, கமலியின் கணவன் கதி இப்படியாக வேண்டும். ஆனால் அதை பற்றி அதிகம் சிந்திக்க அப்போது நேரமில்லை. அருகில் கிடந்த ஸ்திரீயின் மீது கவனம் சென்றது. அந்த உடல் குப்புற கிடந்தபடியால் யார் என்று தெரியவில்லை. ஒருவேளை சிவகாமி தேவிதானோ என்னமோ. இருவரையும் கொன்றுவிட்டு அந்த பாதகன் பரஞ்சோதி தாம் இன்னது செய்கிறோம் என்று தெரியாமலேயே அந்த பெண்ணின் உடலை புரட்டி மல்லாக்க நிமிர்த்தி போட்டார். காபாலிகையின் கோரமுகத்தை பார்த்ததும் சிவகாமி தேவி இல்லை என்ற எண்ணத்தினால் சிறிது ஆறுதல் ஏற்பட்டது. பார்த்து கொண்டிருக்கும் போதே அந்த ஸ்திரீயின் உடம்பு சிறிது அசைவதையும் நெடிய பெருமூச்சு வருவதையும் கண்டு பரஞ்சோதி திடுக்கிட்டார். அடுத்த நிமிஷம் அவளுடைய செக்கச் சிவந்த கண்கள் பரஞ்சோதியை வெறித்து நோக்கின. ஆஹா, மாமல்லன் நீதானா என்று அவளுடைய உதடுகள் முணுமுணுத்தன. சிவகாமியை பற்றி அவளிடம் ஏதேனும் தெரிந்து கொள்ளலாம் என்ற ஆவலால் எழுந்த பரபரப்புடன், ஆம் பெண்ணே, நான் மாமல்லன்தான். நீ யார்? சிவகாமி தேவி எங்கே என்று சேனாதிபதி கேட்டார். இது என்ன கேள்வி? நான் தான் சிவகாமி, தெரியவில்லையா என்றாள் காபாலிகை. அப்போது அவள் முகத்தில் தோன்றிய கோர புன்னகை அவளுடைய விகாரத்தை பன்மடங்காக்கிற்று.
ஒரு கண நேரம் பரஞ்சோதி திகைத்துப் போனார். நெடுங்காலம் சிறைப்பட்டிருந்த காரணத்தினால் சிவகாமி தேவிதான் இவ்விதம் சித்தப்பிரமை கொண்ட பிச்சி ஆகிவிட்டாளோ? சீச்சி, ஒரு நாளும் அப்படி இருக்காது. குண்டோதரன் ஒரு மாதத்துக்கு முன்புதான் சிவகாமியை பார்த்துவிட்டு வந்தான் என்பதும் சத்ருக்னன் காபாலிகையை பற்றி கூறியதும் பரஞ்சோதிக்கு நினைவு வந்தன. அந்த காபாலிகை தான் குகை வழியாக பிரவேசித்து இவ்விடம் வந்திருக்கிறாள் போலும். சீ, ஏன் பொய் சொல்லுகிறாய்? நீ சிவகாமி இல்லை. சிவகாமி எங்கே என்று உண்மையை சொன்னால், உண்மையை நான் சொன்னால் அதற்கு பிரதியாக நீ எனக்கு என்ன செய்வாய்? உன் உயிரை காப்பாற்றுவேன் என்றார் பரஞ்சோதி. ஆஹா, விஷக்கத்தி பாய்ந்த என்னை காப்பாற்ற உன்னால் ஒரு நாளும் ஆகாது. விஷக்கத்தியா? அப்படியானால் நாகநந்தி தான் உன்னை கொன்றிருக்க வேண்டும். பெண்ணே, சீக்கிரம் சொல், நாகநந்தி எப்படி எந்த வழியாக போனான்? சொன்னால் உனக்காக அவனை பழிவாங்குகிறேன். நாகநந்தி மேல் பழிவாங்கி என்ன பிரயோசனம்? அந்த கள்ள பிக்ஷு என்னை கொன்றது உண்மைதான். ஆனால் அவனாக கொல்லவில்லை. அந்த நீலி சிவகாமி தூண்டித்தான் கொன்றான். பல்லவனே, நீ உன்னை மன்மதன் என்றுதான் நினைத்து கொண்டிருக்கிறாய். ஆனால் என்ன செய்வது? அந்த மூளி சிவகாமிக்கு உன் பேரில் ஆசை இல்லை. வறண்டு காய்ந்து எலும்பு தோலுமாய் இருக்கும் புத்த பிக்ஷுவின் பேரிலேதான் அவளுக்கு மோகம். நீ வருவதாக தெரிந்ததும் அவள்தான் நாகநந்தியை அழைத்து கொண்டு ஓடிவிட்டாள். நான் குறுக்கே நிற்பேன் என்று என்னையும் கொல்லச் செய்தாள். எனக்காக நீ பழிவாங்குவதாயிருந்தால் சிவகாமியை பழிவாங்கு. அந்த அசட்டு புத்த பிக்ஷுவை ஒன்றும் செய்யாதே. இந்த வார்த்தைகளெல்லாம் பரஞ்சோதியின் காதில் கர்ணகொடூரமாக விழுந்தன. மேலே கேட்க சகியாமல், பெண்ணே, அவர்கள் இருவரும் எங்கே இப்போது? எப்படி போனார்கள்? சீக்கிரம் சொல்லு என்று கூவினார். தன்னுடைய யுக்தி பலித்துவிட்டது என்று எண்ணிய காபாலிகை, கொல்லை முற்றத்து கிணற்றிலே இறங்கிப்பார், சுரங்க வழி அங்கே இருக்கிறது, சிவகாமியை பழிவாங்கு, ஞாபகம் இருக்கட்டும் என்று சொல்லி பேச்சை நிறுத்தினாள். அதோடு அவளுடைய மூச்சும் நின்றது. இதோட அத்தியாயம் நாற்பத்தி இரண்டு நிறைவு பெற்றது. நாற்பத்தி மூன்றாவது அத்தியாயத்தை அடுத்த பதிவில் பார்க்கலாம்.